வன பருவம். பாண்டவ சகோதரர்கள் முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தபோது, வியாசர் அவர்களுக்கு முன்பாகவே தோன்றினார். அவரது வருகை அவர்களை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்தது. போர் நெருங்கிவிட்டதாக அவர் சூசகமாக கூறினார். துரியோதனன் கூட்டணி தேடுவதில் மும்முரமாக இருந்தார். பீஷ்மரும் துரோணரும் அவருக்காக போரிட ஒப்புக்கொண்டனர். கர்ணன் அவரது வேகமான நண்பர். இந்த மூவரும் பார்கவரின் சீடர்கள். எனவே பாண்டவர்கள் தங்களை முறையாக ஆயுதபாணியாக்க வேண்டியிருந்தது. தெய்வீக ஆயுதங்களை வாங்க வடக்கு நோக்கிச் செல்லுமாறு அர்ஜுனனுக்கு அறிவுறுத்தப்பட்டது. பின்னர் வியாசர் தனது வழியில் சென்றார். யுதிஷ்டிரன் அர்ஜுனனை ஆசீர்வதித்து மிக முக்கியமான பணிக்காக அனுப்பினான். அவன் இமயமலையின் உட்பகுதியில் உள்ள இந்திரகிலம் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு விரைந்தான். இந்திரன் ஒரு வயதான பிராமணனின் உடையில் அங்கே இருந்தான். புதிய வந்தவனிடம் பெரிய கடவுளான சிவனை சாந்தப்படுத்த தவம் செய்யுமாறு அறிவுறுத்தினான். அர்ஜுனன் மேற்கொண்ட தவம் பிரமிக்க வைக்கும் வகையில் இருந்தது. அவன் நிதானமாக இருந்தபோது ஒரு பன்றி அவன் மீது தாக்குதல் நடத்தியது. தற்காப்புக்காக அவன் அந்த விலங்கின் மீது ஒரு கொடிய அம்பு எய்தினான். அதே நேரத்தில் ஒரு வேட்டைக்காரனும் ஒரு அம்பு எய்தான். ஒரு சச்சரவு நடந்தது. ஒவ்வொன்றும் இரையை தனது வேட்டையாடலாக கூறின. அந்த சச்சரவு ஒரு பயங்கரமான போராக வளர்ந்தது. அதில் அர்ஜுனன் முற்றிலும் மோசமாகிவிட்டான். அவன் ஒரு களிமண் சிலை மூலம் சிவனை வணங்கினான். அதற்கு மலர் மாலையை அர்ப்பணித்து வெற்றிக்காக பிரார்த்தனை செய்தான். புதுப்பிக்கப்பட்ட பலத்துடன் அவன் சண்டையை தொடர்ந்தான். ஆனால் அவனுக்கு ஆச்சரியமாகவும் திகைப்பாகவும் வேடனின் மேட் முகட்டில் காணப்பட்ட மலர் மாலையை கண்டான். உடனடியாக வேடன் சிவன் என்பதை அடையாளம் கண்டு அவன் முன் சாஷ்டாங்கமாக நின்றான். இறைவன் அவனை தூக்கி அணைத்தான். அந்த அருள் செயல் அர்ஜுனனுக்குள் தெய்வீக வலிமையையும் வெல்ல முடியாத தன்மையையும் ஊற்றியது. அவனது பலத்தை சோதித்த பிறகு சிவன் அவனுக்கு பாசுபத அஸ்திரத்தை அளித்தார். பலவீனமான மனிதன் அதை தவறாக கையாண்டு உலக அழிவுக்கான காரணம். வலிமைமிக்க அர்ஜுனன் அதை பணிவுடன் ஏற்றுக்கொண்டான். யமன், வருணன் போன்ற பிற கடவுள்கள் தங்கள் ஆயுதங்களை அர்ஜுனனுக்கு வழங்கினர். இந்திரனின் கட்டளைப்படி அவரது தேரோட்டி மாதலி தனது அற்புதமான தேருடன் இமயமலையில் இறங்கி அர்ஜுனனை தனது தந்தையின் சொர்க்கத்திற்கு அழைத்தார். மகன் ஆர்வத்துடன் பதிலளித்து தேரில் ஏறினார். அது நட்சத்திரங்கள் நிறைந்த பகுதிகள் வழியாக ஏறி இந்திரனின் அற்புதமான நகரமான அமராவதியை அடைந்தது. தேவர்களும் அர்ஜுனனை உரிய மரியாதையுடன் வரவேற்று அவரது தெய்வீக தந்தையின் முன்னிலையில் அவரை அழைத்துச் சென்றனர். அவர் அந்த மரண மகனை அரியணையில் தன்னுடன் அருகருகே உட்கார வைத்தார்.
அந்த மரண மகன் அழியாத தந்தையை அழகு மற்றும் தாங்குதலில் சமன் செய்தார். இந்திரலோகத்தில் ஐந்து ஆண்டுகள் தங்கி தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்துவதில் பயிற்சி பெற அர்ஜுனனை கேட்டுக்கொண்டார். நடனம் மற்றும் இசை ஆகிய நுண்கலைகளிலும் அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அந்த கலைகளில் கடந்த கால கலைஞனாக இருந்த சித்ரசேனன் அதற்கு பொறுப்பேற்றார். இதற்கிடையில் இந்திரலோகத்தில் அர்ஜுனனின் நலனைப் பற்றி மற்ற பாண்டவ சகோதரர்களுக்கு தெரிவிக்க லோம்ஷ முனிவரை இந்திரன் பூமிக்கு அனுப்பினார். பயிற்சியின் முடிவில் மாஸ்டர் சித்ரசேனா சீடன் அர்ஜுனனை ஒரு முக்கியமான சோதனைக்கு உட்படுத்தினார். ஊர்வசி ஒரு தெய்வீக தேவதை. அவளுக்கு வயதாகாது. அவளுடைய அசாதாரண அழகால் அவள் மனிதர்களையும் அகால மனிதர்களையும் கவர்ந்திழுக்கிறாள். இந்த தேவதை சித்ரசேனாவால் நியமிக்கப்பட்டது. அர்ஜுனனை காதல் விவகாரத்தில் ஈடுபடுத்த அவள் அதன்படியே நடந்து கொண்டாள். ஆனால் அந்த மனிதன் அவளை தன் தாயாக மதித்து அவளுடைய அடிப்படை திட்டத்தை முறியடித்தான். அவள் வெட்கக்கேடான தோல்வியைச் சந்தித்தது இதுவே முதல் முறை. அவளுடைய கோபத்தில் அவள் அவனை ஒரு அண்ணகனாக மாறி பெண்களின் மகிழ்ச்சிக்காக அவர்கள் முன்னிலையில் நடனமாடச் சபித்தாள். அர்ஜுனன் சோர்வடைந்து தனது துயர நிலையை தனது சொர்க்கத் தந்தையிடம் தெரிவித்தான். இந்திரன் ஊர்வசியை தன் முன்னிலையில் அழைத்து சாபத்தால் பாதிக்கப்பட்டவர் தேர்ந்தெடுக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு வருடம் மட்டுமே தனது சாபத்தை கட்டுப்படுத்தும்படி கேட்டான். தேவர்களுடைய ராஜாவின் கட்டளைப்படி அந்த சோதனைக்காரன் செய்தான். பின்னர் அர்ஜுனன் தனது பதிமூன்றாம் ஆண்டு தனது மறைவுக்கு அந்த சாபத்தை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தினான். பின்னர் அர்ஜுனன் அந்த சாபத்தை மாறுவேடத்தில் ஒரு வரமாக ஏற்றுக்கொண்டான். இந்திரனும் சித்ரசேனனும் அர்ஜுனனை காமத்தின் மீது முழுமையான தேர்ச்சிக்காக புகழ்ந்தனர். இது பரிபூரண ரிஷிகளால் மட்டுமே சாத்தியமாகும்.